My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகத்தில் மணல் கடத்தலை தடுக்க முயலும் அதிகாரிகளுக்கு மிரட்டல் விடுக்கப்படுவதாகவும் இந்த செய்தியை திமுக அரசு வெளியே விடாமல் தடுப்பதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், திமுக ஆட்சி வந்தாலே மணல் கடத்தல், கிராவல் மண் போன்ற கனிம வளங்கள் கடத்தல், மரம் வெட்டுதல் போன்றவை நடப்பது வாடிக்கையான ஒன்றுதான். தமிழகத்தில் மணல் கடத்துபவர்கள் பற்றி துப்பு கொடுப்பவர்களையும் மணல் கடத்தலை தடுக்கும் வருவாய் மற்றும் காவல்துறையினர் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்துவதும் வாடிக்கையாகிவிட்டது. ஏற்கனவே சென்ற ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் மொரப்பநாடு விஏஓ லூர்து பிரான்சிஸ் மணல் கடத்தலை தடுக்க முயன்றதற்காக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தூத்துக்குடியில் வட்டார போக்குவரத்து அலுவலரை ஆளும் கட்சி நிர்வாகி ஒருமையில் பேசி கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பேசு பொருளாகியது. தமிழகம் முழுவதும் இதுபோல் பல்வேறு சம்பவங்கள் நடைபெறுவதும் இதற்கு திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கைகட்டி வேடிக்கை பார்ப்பதும் கவலைக்குரியது. இதன் உச்சமாக இரண்டு நாட்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் மணல் கடத்தலை தடுக்க முயன்ற வருவாய் கோட்டாட்சியரை லாரி ஏற்றி கொல்ல முயன்ற கொடுமை அரங்கேறியுள்ளது. இதை தடுக்கவோ குற்றவாளிகளை பிடிக்கவோ நடவடிக்கை எடுக்காத திமுக அரசு இதுபோன்ற செய்திகளை மக்கள் வெளிச்சத்திற்கு வராதபடி தடுப்பதில் முனைப்பு காட்டுகிறது. இது கடும் கண்டனத்திற்கு உரியது என்று எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார்.